கட்டுமரங்களையும் பாதுகாப்பான இடத்தில் கட்டி வைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது தூத்துக்குடி துறைமுகத்தில் மூன்றாம் ரேடியோல சொன்னதை கிளம்புங்க பக்கத்தில் இருக்கிற புயல் பாதுகாப்பு மையத்துக்கு போயிடுவோம் சூறாவளி வரும்போது முதல்ல என்னென்ன செய்யணும் எதெல்லாம் நாம செய்ய கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா சிக்கு உனக்கு தெரியும் தானே அப்பவா நாம ரெண்டு பேரும் செஞ்சு காட்டுவோம் சிக்கு முதல்ல என்ன செய்யணும்னா ஆதார் கார்ட் ரேஷன் கார்ட் வீட்டு பத்திரம் இது மாதிரி முக்கியமான ஆவணங்களை பாதுகாப்பான இடத்துல வைக்கணும் டீரோல வெச்சிடுறேன் அதெல்லாம் குடிச்சிக்கு பேட்டரி டார்ச் லைட் ரேடியோ இது எல்லாத்தையும் அவசியம் நம்ம கூட எடுத்துக்கணும் கேஸ் கசிவு ஏற்படாதபடி சிலிண்டரை ஆஃப் பண்ணி வைக்கணும் ஜன்னல் கதவு வாசல் கதவுகளை டைட்டா மூடி வைக்கணும் ஆனா உடஞ்சி ஊருக்குள்ள வெள்ள வந்துகிட்டு இருக்கே ராம்சாமி சொன்னா எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க ஆனா சீக்கிரம் கிளம்புல கேட்டீங்கல்ல வெள்ள வரத்துக்குள்ள சீக்கிரம் நாம கிளம்பு வாங்க நில்லுங்கப்பா என்னம்மா அவசரப்படாதீங்க முக்கியமா இந்த மாதிரி வதந்திகளை நம்பவே கூடாது உண்மைனா அரசாங்க ரேடியோல அறிவிச்சிருப்பாங்கல்ல ம் தேவையான உணவு பொருட்கள் மருந்து மாத்திரை குடிநீர் இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும்

போது அப்படி மேல் தளத்துல இருக்க கூடாது வேடிக்கையும் பார்க்க கூடாது போலாம்

பொதுநலன் கருதி வெளியிடுவோர் மாநில நிவாரண ஆணையர் வருவாய் நிர்வாகம் பேரிடர் மேலாண்மை மற்றும் பேரிடர் தணிக்கும் துறை தமிழ்நாடு அரசு